பாலஸ்தீனிய சமூகங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் தொடர்பில் வலைத்தளங்களை ஆரம்பித்த நகரம். வெளிநாட்டிற்கு பயணம் செய்வது இஸ்ரேலியர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஹிந்த் ரஜப் அறக்கட்டளையின் நிறுவனர் பகிர். பிரேசிலை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயத்தில் இஸ்ரேலியர்கள். டொனால்ட் ட்ரம்பின் மனுவை மறுத்த உச்சநீதிமன்றம். வெள்ளத்தினால் மூழ்கும் Saudi Arabia வளிமண்டல திணைக்களம் எச்சரிக்கை. அமெரிக்காவிற்கு அனுப்பி வைக்கப்படும் நூற்றி ஐம்பது கனடிய தீயணைப்பு படை வீரர்கள். கனடிய ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கப்பட்டால் அதற்குரிய பதிலடி வழங்கப்படும். ட்ரம்பை எச்சரிக்கும் ஜஸ்டின் ட்ரூடோ. வாரத்திற்கு தொன்னூறு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் எல் அண்ட் டி தலைவர் தெரிவிப்பு. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் பாலஸ்தீனிய சமூகங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்கள் அதிகரித்து வரும் நிலையில் ஒரு நகரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வீடுகள் மற்றும் கார்கள் எரிக்கப்பட்ட மற்றும் மக்கள் தாக்கப்பட்டு ஒரு தீவிர தாக்குதலை ஆவணப்படுத்தும் வலைத்தளத்தை தொடங்கியுள்ளது. பாலஸ்தீனிய மனித உரிமைகள் குழுவான அல்ஹத் ஜனவரி ஆறு அன்று ரமல்லாவுக்கு வடக்கே அமைந்துள்ள டர்முஸ் ஆயா நகரத்தின் மீதான மிக சமீபத்திய குடியேற்றவாசிகளின் தாக்குதலை தொடர்ந்து இணையதளத்தை முன்னிலைப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நகரத்தில் ஏற்பட்ட வன்முறையை ஆவணப்படுத்தும் இருபதுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மற்றும் பல புகைப்படங்களுடன் டர்முஸ் அயாவின் இணையதளம் ஆக்கிரமிப்பு மற்றும் குடியேற்ற தாக்குதலுக்கு உள்ளான பாலஸ்தீனியர்களின் வாழ்க்கையில் ஒரு அரிய தோற்றத்தை வழங்குகின்றது. மேலும் காசாவில் போர்க்குற்றங்களை செய்யும் இஸ்ரேலிய வீரர்களுக்கு சட்டப்பூர்வ பொறுப்புக்கூறலை பின்பற்றுவது இனப்படுகொலையுடன் தொடர்புடைய மனிதாபிமானத்தை ரத்து செய்யும் என ஹிந்த் ரஜப் அறக்கட்டளையின் நிறுவனர் தெரிவித்துள்ளார். இது காசாவில் குற்றங்களை செய்வதற்கான ஆதாரங்களை கொண்டு இஸ்ரேலிய வீரர்களின் அடையாளத்தையும் இருப்பிடத்தையும் வெளிப்படுத்தும் அடித்தளம் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவரும் அமைதியாக இருந்த மற்றும் மறுக்கப்பட்ட ஒரு உதவியற்று பாதிக்கப்பட்டவர்கள் அல்ல, மேலும் யாரும் முழு தண்டனையின்றி தீண்டத்தகாத அரக்கனல்ல எனவும் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளார். அறக்கட்டளையின் பணிகள் குறித்து தி நியூயார்க் டைம்ஸில் வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையை அவர் குறிப்பிட்டார். அதில் ஒரு பகுதியை முன்னிலைப்படுத்தினார். அதிலே வெளிநாட்டிற்கு பயணம் செய்வது இஸ்ரேலியர்களுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த நிலையில் இது உண்மையில் ஏற்றுக்கொள்ள முடியாத ஆபத்து என்றும் அரசாங்கத்தை குறைப்பது என்றும் கருத்து உள்ளது. ராணுவம் அதை அகற்ற வேண்டும் என தெரிவித்துள்ளார். அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இறுதி வரை காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் இறந்தவர்களின் எண்ணிக்கையை ஆராய்ச்சியாளர்கள் மதிப்பிட்டனர். இந்த நிலையில் அதிர்ச்சிகரமான காயம் காரணமாக அறுபத்தி நான்காயிரத்தி இருநூற்றி அறுபது இறப்புகளை மதிப்பிடுகின்றனர். இந்த எண்ணிக்கை பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சின் எண்ணிக்கையை விட நாற்பத்தி ஒரு சதவீதம் அதிகமாகும். இஸ்ரேலின் ராணுவ பிரச்சாரம் தொடர்ந்தால் மின்னணு இறப்பு பதிவுகளை பராமரிக்கும் திறன் மோசமடைந்தது என்று ஆய்வு விளக்குகின்றது. கொல்லப்பட்டவர்களில் ஐம்பத்தி ஒன்பது தசம் ஒரு சதவீதம் பேர் பெண்கள், குழந்தைகள் மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்று ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி ஒன்பது நிலவரப்படி பாலஸ்தீனிய சுகாதார அமைச்சகத்தின் இறப்பு எண்ணிக்கை நாற்பத்தி ஆறாயிரத்தி ஆறாக உள்ளது.
இந்த நிலையில் விடுமுறையில் இருந்த இஸ்ரேலிய சிப்பாய் காசாவில் போர்க்கால நடத்தை குறித்து விசாரணை நடத்த நீதிபதி உத்தரவிட்டதை அடுத்து பிரேசிலை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. மேலும் தெரிய வருகையில் பெத்லகேமில் உள்ள டெய்ஷே அகதிகள் முகாமிலிருந்து பாலஸ்தீனியர் ஒருவரை இஸ்ரேலிய சிறப்பு படை பிரிவினர் பறித்து சென்ற காட்சி சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் பாலஸ்தீனிய ஊடக மையம் வெளியிட்டுள்ள காட்சிகளில் ராணுவ வீரர்கள் டெலிவரி வேனிலிருந்து குதித்து சலா பெராஜை காரிலிருந்து வெளியே எடுத்து செல்வதை காட்டுகின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இத்தகைய தந்திரோபாயங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் சர்வதேச சட்டத்தின் அப்பட்டமான மீறல் என்று ஐநா நிபுணர் ஒருவர் விவரித்ததில் இஸ்ரேலிய சிறப்பு படைகள் கடந்த வாரம் நாப்லஸில் ஒரு சோதனையின் போது ஆம்புலன்ஸை பயன்படுத்தியது. அங்கு அவர்கள் ஒரு வயதான பாலஸ்தீனிய பெண்ணையும் ஒரு ஆணையும் கொன்றனர். கடந்த ஆண்டு இஸ்ரேலிய சிறப்பு படைகள் ஜெனினில் உள்ள ஒரு மருத்துவமனையில் சோதனையின் போது மருத்துவ ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என இழிவான முறையில் மாறுவேடமிட்டு அங்கு அவர்கள் மூன்று பாலஸ்தீனியர்களை சுட்டுக் கொன்றனர். அவர்களில் ஒருவர் நோயாளி என்று தெரிவித்துள்ளார். ஆபாச பட நடிகை விவகாரம் தொடர்பில் DonaldTrump தாக்கல் செய்த மனு சமீபத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதை எதிர்த்து DonaldTrump அந்த நாட்டு உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்த உத்தரவிட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் தெரிய வருகையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளர் ஹிலாரி கிளின்டனை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் DonaldTrump போட்டியிட்டார். அப்போது ஆபாசப்பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸ் மற்றும் Trump இடையே தொடர்பு இருந்ததாக கூறப்படுகின்றது. இது தவிர தேர்தல் முடிவுகளில் தவறான தாக்கத்தை ஏற்படுத்த ஆதரவாளர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட பிரச்சார நிதியை Trump முறைகேடாக பயன்படுத்தியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பாக DonaldTrump மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை நியூயார்க்கில் உள்ள மேன்ஹாட்டன் குற்றவியல் நீதிமன்றம் கடந்த ஆண்டு உறுதி செய்தது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் Trump மீண்டும் வெற்றி பெற்று அதிபராக பொறுப்பேற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. நூற்றி ஐம்பது கனடிய தீயணைப்பு படை வீரர்கள் அமெரிக்காவிற்கு பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் ஏற்பட்டுள்ள பாரிய காட்டுத்தீ அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்குவதற்காக கனடிய தீயணைப்பு படையினர் அனுப்பி வைக்கப்பட உள்ளனர். இந்த நிலையில் கலிபோர்னியா மாநிலத்தில் கடுமையான காட்டுத்தீ அனர்த்தம் ஏற்பட்டு பெரும் சேதம் விளைவிக்கப்பட்டுள்ளது. தீ அனர்த்தம் காரணமாக சுமார் ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்துள்ளனர். நெருங்கிய நட்பு நாட்டுக்கு உதவி தேவைப்படுவதாகவும் அதற்கு உதவி செய்ய வேண்டும் எனவும் ஒன்றாரியோ மாகாண முதல்வர் டக்போர்ட் தெரிவித்துள்ளார். கலிபோர்னியாவில் நிலைமை மிகவும் மோசமாக காணப்படுவதாகவும் தீயணைப்பு படை வீரர்களின் அர்ப்பணிப்பு பாராட்டுக்குரியது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஒன்றாரியோ மாகாண தீயணைப்பு படையினர் இவ்வாறு அமெரிக்காவிற்கு செல்லுள்ளனர்.
பருவநிலை மாற்றம் காரணமாக சவுதி அரேபியாவில் கனமழை பெய்து வருவதால் பல நகரங்கள் வெள்ளத்தில் மூழ்கி காட்சியளிக்கின்றன. இந்த நிலையில் பாலைவன நாடான சவுதி அரேபியாவில் ஆண்டிற்கு பத்து சென்டிமீட்டர் மழை பெய்வதை அரிதான நிகழ்வாக பார்க்கின்ற நிலையில் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் பெய்த கனமழையால் சாலைகள் முழுவதும் ஆறுகள் போல காட்சியளித்தன. குடியிருப்புக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்ட நிலையில் கடந்த இரண்டு நாட்களில் சவுதியில் நான்கு தசம் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும் எட்டா நகரில் மூன்று தசம் எட்டு சென்டிமீட்டர் மழையும் பெய்துள்ள நிலையில் இந்த வாரம் முழுவதும் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்த நாட்டு வானிலை மையம் குறிப்பிட்டுள்ளது. கனடாவை ஐம்பத்தி ஓராவது மாநிலமாக அறிவிக்கும் முயற்சியில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதி DonaldTrump அந்த நாட்டு மக்களை திசை திருப்புவதற்கு முயற்சித்து வருவதாக கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரின் இறுதிக்கிரிகைகளில் பங்கேற்பதற்காக தற்பொழுது அமெரிக்காவிற்கு விஜயம் செய்துள்ளார். இந்த நிலையில் சர்வதேச ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கனடிய ஏற்றுமதிகள் மீது விதிக்கப்படும் வரி அமெரிக்க நுகர்வோரை எவ்வாறு மோசமாக பாதிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு அதை மூடி மறைக்கும் நோக்கில் Trump இவ்வாறு கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கனடிய ஏற்றுமதிகள் மீது வரி விதிக்கப்பட்டால் அதற்கு உரிய பதிலடி வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். சீனர்கள் வாரத்தில் தொன்னூறு மணி நேரம் வேலை செய்கின்றார்கள். அதே சமயம் அமெரிக்கர்கள் வாரத்திற்கு ஐம்பது மணி நேரம் மட்டுமே வேலை செய்கின்றார்கள். நீங்கள் உலகின் டாப்பில் இருக்க வேண்டுமென்றால் வாரத்திற்கு தொன்னூறு மணி நேரம் உழைக்க வேண்டும் என கூறிய எல் அண்ட் டி தலைவரின் பேச்சுக்கு தீபிகா படுகோன் பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் பணி நேரம் தொடர்பாக எல் அண்ட் டி நிறுவனத்தின் சேர்மன் எஸ் என் சுப்பிரமணியன் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் கூறுகையில், பணியாளர்களை ஞாயிற்றுக்கிழமைகளில் வேலை பார்க்க வைக்க முடியவில்லை என்று நான் வருத்தப்படுகின்றேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் நான் உங்களை வேலை செய்ய வைத்தால் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன். ஏனென்றால் நான் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் வேலை செய்கின்றேன். வீட்டில் உட்கார்ந்து கொண்டு என்ன செய்கின்றீர்கள்? உங்கள் மனைவியை எவ்வளவு நேரம் உற்று பார்க்க முடியும்? மனைவி எவ்வளவு நேரம் கணவரை பார்த்து கொண்டிருக்க முடியும்? அலுவலகத்திற்கு சென்று வேலையை தொடங்குங்கள் என குறிப்பிட்டுள்ளார். இவரின் கருத்துக்கு பாலிவுட் நடிகை தீபிகா படுகோன் பதிலடி கொடுத்துள்ளார். அவர் தனது பதிவில் மனநலம் முக்கியம் என்று கூறி இவ்வளவு மூத்த பதவிகளில் இருப்பவர்கள் இதுபோன்ற கருத்துக்களை வெளியிடுவதை பார்ப்பது அதிர்ச்சி அளிக்கிறது என்று தெரிவித்துள்ளார்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.